பேச்சுலர்ஸாக இருக்கீங்க, ரொம்ப டயட் கான்ஷியஸில் இருக்கீங்க, ஜிம் போகிற ஃப்ரெண்டாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க்கு ட்ரை பண்ணிடுங்க. ரொம்பவே சிம்பிள். இதுக்கு ஓவன்லாம் நமக்கு பெருசாக தேவைப்படாது, ஈஸியாக தோசைக்கல்லே பண்ணிடலாம். இந்த மாதிரி சிக்கன் பிரெஸ்ட் இல்லை லெக் உங்களுக்கு தேவையான பார்ட்ஸை வாங்கி இது மாதிரி கொஞ்சம் க்ளீன் அண்ட் கட் பண்ணிக்கலாம். நம்ம ஹங்கர்டு தயிர் இருக்கு இல்லையா, லேசாக ஒரு துணியில் அப்படி தொங்க விட்டிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு தண்ணி இல்லாத தயிர் வந்து கிடச்சிரும். அதை சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி உப்பு சேர்த்துட்ட பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், தனியா தூள், நம்ம குழம்பு மிளகாய் தூள் இல்லை நார்மல் காஷ்மீரி ரெட் சில்லி கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அவ்வளவுதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து கோட் பண்ணி மேரினேட் பண்ண போகிறோம். இது குறைஞ்சது ஒரு 30 மினிட்ஸ் போதுமானது. ரொம்ப நேரம் ஊறணும்லாம் அவசியம் இல்லை, நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பிரெஸ்ட் பீஸ் எல்லாம் எடுத்தோம் அப்படின்னா ஹை இன் ப்ரோட்டீன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா மேரினேட் பண்ணி நான் ஒரு 30 மினிட்ஸ் தான் வச்சுருக்கேன், அப்படியே விட்டுருக்கேன். இப்போ தோசைக்கல் இந்த மாதிரி லேசாக காய்ச்சிருக்கு, லேசாக எண்ணெயால் ப்ரஷ் பண்ணால் போதும், எண்ணெய் ஸ்ப்ரே கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூடி போட்டுட்டு லேசாக தண்ணி ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றி அப்படியே மூடி போட்டுருங்க. ஸோ that நமக்கு கீழே அடி பிடிக்காது. இந்த மாதிரி நல்லா வெந்து வரும் சிக்கன். நம்ம அப்படியே போட்டோம்னா தான் நமக்கு இப்போ கல்லெல்லாம் ஒட்டி ஒரு மாதிரி ரொம்ப தீஞ்ச மாதிரி ஆகிடும். நீங்கள் லேசாக தண்ணி ஊற்றி ஊற்றி மூடி போட்டு வச்சிங்கனாலே அதிலே சாஃப்டாக ஜூஸியாக வந்து சிக்கன் இது மாதிரி குக் ஆகிடும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி போட்டு சமமாக ஒன்று போல் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா தந்தூரி சிக்கன் ரெடி. ஓவன் இல்லாமல் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாம்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.